எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு கதை நம்ம பார்க்க போறோம். முட்டுக்காடு போட் ஹவுஸ்ல இருக்கோம். ஒரு 52 வயசு இருக்குங்க அவருக்கு. அவர் என்ன பண்றாரு, வாழ்க்கைய ரொம்ப விரக்தியா இருக்கிறாரு. எனக்கு 52 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்னால எதுவும் முடியாது, என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் இதுக்கப்புறம் என் தோல்வியில இருந்தா நல்லா மீண்டே வர முடியாது, எனக்கு பலம் இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு ஒரு வயசானவர்கிட்ட போய் சொல்றாரு. அந்த வயசானவர் ஒரு காகிதத்தை எடுக்கிறார். ஏன்பா நீ இப்படி புலம்புற, உனக்கு யாரும் இல்லைன்னு நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் சில கேள்விகளை கேட்கிறேன், நீ எனக்கு அதுக்கு பதில் மட்டும் சொல்லு, நான் உன்னுடைய பலம் என்னன்னு சொல்றேன். சரிங்க அப்படின்ட்டு அவரு தானா எடுத்துக்கிட்டாரு. உனக்கு மனைவி இருக்காங்களான்னு கேட்டாரு முதல் கேள்வி. அப்ப அவர் சொன்னாராம், எனக்கு ரொம்ப அழகான மனைவி இருக்கிறாங்கங்க, 30 வருஷமா என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, எவ்வளவு தோல்வியான நேரத்திலையும் எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை தேற்றுறதுல என் மனைவி போல ஒரு ஆள் இல்லை அப்படின்னாராம். சரி, ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்டார், அவருக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஏன் பிள்ளைங்க இல்லைன்றீங்க? 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க, ரொம்ப பாசமானவங்க, எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அப்படியே அப்பா அப்பான்னு ரொம்ப பாசமா இருப்பாங்க. சரி, ரெண்டாவது கேள்வி ஓகே. மூணாவது நான் உனக்கு கேட்கட்டுமா, உங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்களான்னு கேட்டாங்களாம். நண்பர்களா? அதுக்கு என்ன பஞ்சம், உயர் பதவியில இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க, எப்ப வேணாலும் எந்த உதவியும் செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி, நாலாவது கேள்வி, உங்களுக்கு என்ன மாதிரியான குணம் இருக்கு? என்கிட்ட நேர்மையா பேசுற குணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நேர்மை, உண்மை, உழைப்பு இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னோன்னே சரி, இப்ப நாலாவது குணம் ஓகே. அஞ்சாவது ஒரு கேள்வி கேட்கட்டுமா, உனக்கு பலம் இருக்கா? எனக்கு என்னங்க 50 வயசு தான் 52, நல்லா உடற்பயிற்சி செய்து நல்ல உடம்புல பலம் இருக்கு. ஓகே. ஆறாவது ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கேளுங்க. உங்களுக்கு கடவுள் பக்தி இருக்குதான்னு கேட்டாராம். கடவுள் பக்தியா? அது ரொம்பவே இருக்கு, கடவுள் இல்லைன்னா இந்த 52 வருஷம் நான் உயிரோட இருந்திருப்போனா அப்படின்னாராம். கிட்டத்தட்ட 6 கேள்விக்கு பதில் சொல்லிட்டாராம். இப்போ பெரியவர் காட்டுறாராம், நீ இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன, உனக்கு ஒண்ணுமே இல்லை யாருமே இல்லைன்னு சொன்னல, இங்க பாரு இந்த 6 விஷயம் உன்கிட்ட இருக்கு, இதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், ஏங்க ரொம்ப பெரியவரே ரொம்ப சந்தோஷங்க, இனிமே நான் எதுவுமே இல்லை பலன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இந்த 6மே எனக்கு மிகப்பெரிய பலன், இப்ப எனக்கு ஸ்ட்ரென்த் வந்துடுச்சு, இப்ப நான் உழைச்சா கூட முன்னுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா இருந்தாராம். நாம கூட நிறைய நேரத்துல யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட நமக்கான பலன்கள் இருக்குது, அதை யார் கண்டுபிடிக்க தெரியல நமக்கு, அதான் பிரச்சனை. அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சவன் தான் வாழ்க்கையில வெற்றி பெறுவான். நன்றிங்க, அதை நீங்க கண்டுபிடிங்க. வாழ்த்து.